மாவட்ட சுகாதார அலுவலகத்தில் காலி பணியிடங்கள் தகுதியானோர் ஜூலை 30ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் மாவட்ட சுகாதார அலுவலகத்தில் காலியாக உள்ள பணியிடங்களுக்கு தகுதியானவர்கள் விண்ணப்பிக்கலாம் என மாவட்ட கலெக்டர் சரவணன் தெரிவித்துள்ளார். மாவட்ட சுகாதார சங்கம் மூலம் புத்தாநத்தம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் காலியாக உள்ள ஒரு கண்டாக்டர் பணியிடம் ரூபாய் 10,500 மாத ஊதியத்தில், ஒரு தரவு உள்ளீட்டாளர் அதாவது டேட்டா என்ட்ரி ஆபரேட்டர் பணியிடம் ரூபாய் 13,500 மாத ஊதியத்தில், துறையூர் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையத்தில் ஒரு தாய்சேய் செவிலியர் பணியாளர் பணியிடம் ரூபாய் 14,000 மாத ஊதியத்திலும், துறையூர் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையத்தில் ஒரு ஆய்வக நுட்புணர் பணியாளர் பணியிடங்களுக்கு ரூபாய் 13,000 மாத ஊதிய அடிப்படையில் முற்றிலும் தற்காலிகமாக ஒப்பந்த அடிப்படையில் நிரப்பப்பட உள்ளது. அதேபோன்று திருச்சி மாநகராட்சி அலுவலகத்தில் ஒரு RBSK pharmacist பணியிடம் ரூபாய் 15,000 மாத ஊதிய அடிப்படையில் முற்றிலும் தற்காலிக ஒப்பந்த அடிப்படையில் நிரப்பப்பட உள்ளது. மேலும் மணப்பாறை மாவட்டம் தலைமை அரசு மருத்துவமனை அலுவலகத்தில் ஒரு ஒளிப்பதிவாளர் பணியிடம் ரூபாய் 23,000 மாத ஊதியத்திலும், ஒரு ஆடியோமெட்ரியன் பணியிடம் ரூபாய் 17,250 மாத ஊதியத்திலும், ஒரு தரவு உள்ளீட்டாளர் பணியாளர் பணியிடம் ரூபாய் 13,500 மாத ஊதியத்திலும், ஒரு பாதுகாப்பு பணியாளர் பணியிடம் ரூபாய் 8,500 மாத ஊதிய அடிப்படையிலும் தற்காலிக பணியாளர்களாக நிரப்பப்பட உள்ளது. திருச்சி மகாத்மா காந்தி நினைவு அரசு மருத்துவமனையில் 3 குடும்ப நல பணியாளர் பணியிடம் ரூபாய் 13,500 மாத ஊதியத்திலும், ஒரு பாதுகாப்பு பணியாளர் பணியிடம் ரூபாய் 8,500 மாத ஊதிய அடிப்படையிலும் தற்காலிக பணியாளராக நிரப்பப்பட உள்ளது. திருச்சி மகாத்மா காந்தி நினைவு அரசு மருத்துவமனையில் 3 குடும்ப நல ஆலோசகர் பணியாளர் பணியிடம் ரூபாய் 18,000 மாத ஊதியத்திலும் மற்றும் மணப்பாறை மாவட்ட தலைமை அரசு மருத்துவமனை அலுவலகத்தில் ஒரு குடும்ப நல ஆலோசகர் பணியாளர் பணியிடம் ரூபாய் 18,000 மாத ஊதிய அடிப்படையிலும் தற்காலிக அடிப்படையில் நிரப்பப்பட்ட உள்ளது. இப்பதவிகளுக்கு விண்ணப்பிக்க விரும்புவோர் மாவட்ட மற்றும் மணப்பாறை மாவட்டம் தலைமை அரசு மருத்துவமனை அலுவலகத்தில் ஒரு குடும்ப நல ஆலோசகர் பணியாளர் பணியிடம் ரூபாய் 18,000 மாத ஊதியம் அடிப்படையிலும் தற்காலிக அடிப்படையில் நிரப்பப்பட உள்ளது. இப்பதவிகளுக்கு விண்ணப்பிக்க விரும்புவோர் மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட சுகாதார அலுவலகம், ரேஸ் கோர்ஸ் ரோடு, ஜமால் முகமது கல்லூரி அருகில், TVS tollgate, Trichy 20 என்ற முகவரி விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டும். விண்ணப்பங்கள் வரும் 31/7/2025 மாலை 5 மணிக்குள் விண்ணப்பிக்கப்பட வேண்டும் என மாவட்ட கலெக்டர் தெரிவித்துள்ளார்.